The magic pen. Magic அப்படின்னா மாய மந்திரம், ஓகே, மாய வித்தை அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதா இருந்தால். பென்னா உங்களுக்கு தெரியும் பேனா. ஸோ மாய வித்தை பேனான்னு வச்சுக்கலாமா? So okay, next, a poor boy named Max found magic pen அப்படின்னா அ புவர் பாய் அப்படின்னா அனா ஒரு, புவர்னா ஏழை, பாய்னா பையன், ஒரு ஏழை பையன், நேம்டு, நேம்டுனா அவன் பேர் என்னென்னா அப்படின்னு சொல்லுவோம்ல, அது நேம்டு மேக்ஸ், ஒரு ஏழை பையனுடைய பெயர் மேக்ஸ். ஃபவுண்ட் அப்படிங்கிறது ஃபைண்டோட பாஸ்ட் டென்ஸ் ஃபவுண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கண்டுபிடித்தல்னு இந்த இடத்துல மீனிங். எதை கண்டுபிடித்தான்? அ மேஜிக் பென். அனா ஒரு, மேஜிக் அப்படின்னா மாய வித்தை, பென்னா பேனா, ஒரு மாய வித்தை செய்யக்கூடிய ஒரு பேனாவை அவன் கண்டுபிடிச்சான். A poor boy named Max found a magic pen. It made everything he drew come to life அப்படின்னா இட் அப்படின்னா அந்த மேஜிக் பென், மேட் அப்படின்னா மேக்கோட பாஸ்ட் டென்ஸ் மேட், மேடுனா இந்த இடத்துல உருவாக்கியதுன்னு அர்த்தம், உருவாக்குறதுன்னு அர்த்தம், உருவாக்கியது. அந்த பென், அந்த பேனா வந்து எவ்ரி திங் எல்லாவற்றையும் உருவாக்கியது. என்னது எல்லாவற்றையும்? He true, அதாவது ஹீனா அவன், ட்ரூ அப்படின்னா இந்த இடத்துல அதாவது ட்ராவோட பாஸ்ட் டென்ஸ் ட்ரூ. ஓகே, அவன் வரைந்த எல்லாத்தையும் உருவாக்கியது. எப்படி தெரியுமா? Come to life. Come to life அப்படின்னா ஒரு விஷயம், அதாவது ரியல் லைஃப்பில் உண்மையாக மாறுதல்னு அர்த்தம். ஓகேயா? அப்போ இந்த சென்டென்ஸோட ஹோல் மீனிங் தான் என்ன? It made everything he drew come to life அப்படின்னா அவன் வரைந்த எல்லாவற்றையும் அந்த பேனா உண்மையில் அப்படியே ரியல் லைஃப்பில் மாற்றிடுச்சு. அதாவது அவன் என்ன வரைஞ்சானோ அது அப்படியே ரியல் லைஃப்பில் உண்மையாக மாறிச்சு. சரியா? புரிஞ்சுச்சா? It made everything he drew come to life. Okay, got it? Max drew a house and immediately he had a house. மேக்ஸ்னால் அந்த பையன்தான், ட்ரூனா உங்களுக்கு சொல்லிட்டேன் ஆல்ரெடி, ட்ராவோட பாசன் ட்ரூ அப்படின்னா வரைகிறது. அ ஹவுஸ் ஒரு வீட்டை வரைஞ்சான் மேக்ஸு, அண்ட் மேலும் இமீடியட்லி உடனடியாக he had a house. Heena அவன், அந்த மேக்ஸு, ஹேடுனா இருந்ததுன்னு அர்த்தம். அ ஹவுஸ் இந்த ஒரு வீடு. ஸோ இந்த இடத்துல என்னென்னா அவன் வரைஞ்சோடனே கிடைச்சிது அப்படிங்கிற மீனிங்கில் பெற்றான். இந்த இடத்துல ஹேடு என்னத்தை கொண்டு வருது? ஹேவோட பாசன்ஸ் ஹேடு. இந்த இடத்துல ஹேடு வந்து பெற்றான் அப்படிங்கிற மீனிங்கை கொடுக்குது. எதை பெற்றான்னா ஒரு ஹவுஸு. அந்த வீட்டை வரைஞ்சான், வீட்டை வரைஞ்சோன்னே உடனடியே அந்த ஹவுஸ் அவனுக்கு கிடச்சிருச்சு. Okay, got it? Max drew a house and immediately he had a house. Okay, next பாருங்க. He drew D Next, he drew food. Food அப்படின்னா உணவு. ஹீனா அவன், மேக்ஸு. மேக்ஸ் என்ன பண்ணா? ட்ரூ அப்படின்னா வரைஞ்சான். எதை வரைஞ்சான்? ஃபுட், சாப்பாடு. அவனுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வரைஞ்சான் சாப்பாடை. And his hunger was gone அப்படின்னா, அண்ட்னா மேலும், ஹிஸ்னா அவனுடைய, ஹங்கர்னா பசி, his hunger அப்படின்னா அவனுடைய பசி, வாஸ் கான் அப்படின்னா போயே போச்சு அப்படிம்போம்ல. நிறைய, அதாவது வரைஞ்சோன்னே இந்த என்ன ஆயிருக்கும், அவன் வரைஞ்சோன்னே அது ரியலில் வந்திருக்கும். ரியலாகவே அந்த மேஜிக் பென் அவன் என்னெல்லாம் வரைகிறானோ. நான் சின்ன வயசில் ஒரு சீரியல் பார்த்துருக்கேன், ஜி பூம்பா பென்சில். அந்த சீரியல் 90s கிட்ஸ்க்கெலாம் அதெல்லாம் நல்லா தெரியும். அதை மாதிரியான ஒரு பென் தான் இது. அவனோட ஹங்கர் வாஸ் கான் அப்படின்னா அவனுடைய பசியே பறந்து போச்சு, அவனோட பசியே போயிருச்சு. ஓகே, வாஸ் கான் போய்விட்டது. Okay, he drew food and his hunger was gone. அவனுடைய ஹங்கர் போயிட்டு, அவனுடைய பசி போயிட்டு. Next, he drew a bike and rode through the town அப்படின்னா, he drew அப்படின்னா அவன் வரைந்தான். ஓகே, ட்ராவோட பாஸ்ட் ட்ரூ அ பைக், ஒரு பைக்கை வரைந்தான். அண்ட் மேலும் ரோட் அப்படின்னா ரைடோட பாஸ்ட் ரோட். ரோட்னா என்னது? பைக்கில் போகிறது எல்லாத்துக்குமே ரைடு தான் சொல்லுவோம், அதாவது ஒரு சவாரி. ஓகே, த்ரூ அப்படின்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு த்ரூ அப்படிம்போம். ஸோ அவன் எந்த இடத்துலேருந்து போனான் அப்படின்னா the down. டவுன்னா அந்த வில்லேஜ், அந்த நகரம் அப்படி எடுத்துக்கோங்க. ஸோ அவன் இருக்கிற டவுன் அப்படின்லாம் எடுத்துக்கலாமா? ஸோ அந்த ஊரில் வந்து அவன் வந்து என்ன பண்ணான், ஒரு பைக்கை வரைஞ்சா என்ன பண்ணியிருப்பான்? ரியலில் அவனுக்கு ஒரு பைக்கே வந்திருக்கும். அதை வரைஞ்சோடனே அதை வச்சு அவன் அந்த டவுன் ஃபுல்லாக வந்து என்ன பண்ணான், அங்கேயும் எங்கேயும் த்ரூ ரோடு அவன் ரைடு போனான். ஓகே, ரோட்னா சவாரி போனான். Okay, got it. Next என்னன்னு பார்க்கலாமா? ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து Max drew a tree and it bloomed with flowers. Max என்ன பண்ணா, ட்ரூ அப்படின்னா வரைஞ்சான். ட்ராவோட பாஸ்ட் ட்ரூ, ட்ரூ, ட்ரூ. இப்போ என்ன வரைஞ்சான்? அ ட்ரீ, ஒரு மரத்தை வரைந்தான். Okay, Max drew a tree and மேலும் it bloomed அப்படின்னா, இட்டுனா அது, எது? அந்த மரம். ப்ளூம்டு அப்படின்னா ப்ளூமோட பாஸ்ட் ப்ளூம்டு அப்படின்னா மலர்றதுன்னு அர்த்தம். ஓகே, என்ன மலர்ந்தது? With flowers. Okay, வித்னா உடன், ஃப்ளவர்ஸ்னால் மலர்கள். ஓகே, ஒரு மரத்தை வரைஞ்சான், அந்த மரம் இப்போ எப்படி வந்துச்சு அப்படின்னா it bloomed with flower. அந்த மரம் வந்து நிறைய மலர்களோட மலர்ந்தது. ஒரு ஃப்ளவர்ஸ் உள்ள அந்த மரத்தை வந்து அவன் வரைஞ்சான். He drew a tree, ஒரு மரத்தை வரைஞ்சான். And it bloomed with flowers. அந்த மரம் எப்படி வந்துச்சு அப்படின்னா நிறைய, அதாவது மலர்களுடன் மலர்ந்தது. Okay, it bloomed with flowers, அந்த மாதிரி மலர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேயா? Then He drew whatever he wanted in his life. Okay, அப்புறம் என்னாச்சு? தென்னா அப்புறம், he drew அப்படின்னா ஹீ அவன், மேக்ஸு, ட்ரூ அப்படின்னா என்னது? ட்ராவோட பாஸ்ட் டென்ஸ் ட்ரூ. ஓகே, வரைந்தான். What ever அப்படின்னா என்னவெல்லாம் அப்படின்னு அர்த்தம். He wanted அவன், ஹீனா அவன், வாண்டட் அப்படின்னா வாண்டோட பாஸ்ட் டென்ஸ் வாண்டட் அப்படின்னா விரும்பினது. இன் அப்படின்னா எல், ஹிஸ்னா அவனுடைய, லைஃப்னா வாழ்க்கை. அவனுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் விரும்பினானோ அதையெல்லாம் அவன் வரைஞ்சான் அப்படிங்கிறது தான் இதோட meaning. He drew whatever he wanted in his life. Okay, got it? Next line பாருங்கள். Max soon realised the pen's power was too much. Max இருக்கான் இல்லையா, சூன்னா சீக்கிரத்தில், ரியலைஸ்ட் அப்படின்னா ரியலைஸோட பாஸ்ட் டென்ஸ் ரியலைஸ்ட் அப்படின்னா உணர்ந்து கொண்டான். எதை உணர்ந்து கொண்டான்? த பென்ஸ் அப்படின்னா பெண்ணுடைய, அதாவது பென்ஸ் போட்டிருக்காங்க. PEN ஃபஸ்ட் பி போட்டு எஸ் போட்டிருக்காங்களா? பென்னுன்னா பேனா, பென்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா பேனாவினுடைய. ஓகே, பவர் அப்படின்னா சக்தி, ஆற்றல். அந்த பேனாவுடைய சக்தி வாஸ் இருந்தது, டூ மச் அப்படின்னா ரொம்ப அதிகமாக. ஓகே, அப்போ மேக்ஸ் சீக்கிரத்தில் என்னத்தை உணர்ந்துக்கிட்டான் அப்படின்னா அந்த பேனாவோட பவர் வந்து ரொம்ப பவர்ஃபுல். அந்த பேனா எதை வரைஞ்சாலும் அவனுக்கு கிடைக்கிது. ஏன்னா அவன் எல்லாத்தையுமே வரைஞ்சிட்டான் இல்லையா, அவனுக்கு என்னென்ன பிடிக்குதோ அதெல்லாம் வரைஞ்சி வரைஞ்சி பார்க்குறான். அது எல்லாமே வந்து come to life, come to reality. அது எல்லாமே வந்து ரியல் லைஃப்பில் வந்துருச்சு உண்மையாகவே. ஸோ அதனால் அவன் அதோட பவர் என்னன்னு சொல்லிட்டு ரியலைஸ் பண்ணிட்டான். He erased everything and returned to his simple life. Heena அவன், மேக்ஸ் இருக்கான் இல்லையா, எரேஸ்ட் அப்படின்னா எரேஸோட பாஸ்ட் டென்ஸ் எரேஸ்டு. எரேஸ்னா என்ன அர்த்தம்? அழிச்சிறது, அழிக்கிறதுன்னு அர்த்தம். அவன் அழிச்சிட்டான் எவ்ரி திங், எல்லாத்தையும். அண்ட் மேலும் ரிட்டர்ன்ட் அப்படின்னா ரிட்டர்னோட பாஸ்ட் டென்ஸ் ரிட்டர்ன்டு. ரிட்டர்ன்னா திரும்பினான். ஓகே, ரிட்டர்ன்னா என்ன அர்த்தம்? திரும்பினான். ட்ரூனா கு, அண்ட் ஹிஸ்னா அவனுடைய, சிம்பிள் லைஃப் அப்படின்னா எளிமையான லைஃப்னா வாழ்க்கை. ஸோ அவனுடைய எளிமையான வாழ்க்கைக்கு அவன் திரும்பிட்டான். எல்லாத்தையும் அழிச்சிட்டு அவன் ரியலைஸ் பண்ணிட்டான், இந்த பெண் வந்து ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லி ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணான் தெரியுமா? எல்லாத்தையும் அழிச்சிட்டான். He erased everything and returned to his simple life. அவனுடைய எளிமை வாழ்க்கைக்கு, எளிமையான வாழ்க்கைக்கு அவன் திரும்பிட்டான் அப்படின்னு இந்த ஸ்டோரி முடியுது. அதாவது மேஜிக் பென் அவன்கிட்ட கிடச்சிச்சு. ஸோ இது my question for you is, என்னோடய கேள்வி உங்களுக்கு, என்னுடைய கேள்வி உங்களுக்கான என்னுடைய கேள்வி என்னென்னா, what's your opinion on this? உங்களுடைய ஒப்பீனியன், அதாவது உங்களுடைய கருத்து என்ன? Why he erased everything? Okay, அவன் எதுக்கு எல்லாத்தையும் அழித்தான்? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அப்படி தெரிஞ்சால் உங்களுடைய ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். என்ன வேணாலும் இருந்தாலும், என்ன இருந்தாலும் அதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஒப்பீனியன் என்ன? எல்லாம் ஈஸியாக கிடச்சிச்சு, அந்த பையன் வந்து அதை அழிச்சிட்டு போயிட்டான் எல்லாத்தையும். ஓகே, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? Okay, I hope this video is helpful to you. Okay, thank you, bye.